ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நல்ல எனர்ஜியை கொடுக்குற புரோட்டின் பவுடர் இனி வீட்லேயே சுலபமாக ரெடி பண்ணலாம். கடையில் போய் வாங்க வேண்டியதில்லை. இது செய்யறது ரொம்பவே சுலபந்தாங்க. செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். டீ காஃபிக்கு பதில் இனிமேல் பாலில் இதை கலந்து கொடுங்க. குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். நாள் முழுவதும் ஆக்டிவாக எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப் இல்லைனாலும் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பு டம்ளர்லேயே எல்லா பொருட்களையும் அளந்துக்கோங்க. ஒரு கப் அளவு முந்திரி, அரை கப்பு பிஸ்தா, அரை கப் அளவுக்கு வால்நட் சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கட்டாயமாக லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க வறுக்கணும். இப்போ நல்லா வறுபட்டிருக்கு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு பூசணி விதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பூசணி விதைக்கு பதில் சூரியகாந்தி விதை, தர்பூசணி விதைன்னு எந்த விதை வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கலர் மாறிடுச்சு பாருங்க. அதையும் பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு நான் வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள் கூட சேர்க்கலாம். ஆனால் ப்ரோட்டீன் பவுடரோட கலர் மாறிடும். அதால் நான் வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். இப்போ எள்ளு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு நான் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இது நான் வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். அதனால நான் நல்லா வறுத்துக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்க்குறீங்கன்னா லைட்டாக சூடு ஏற்றுனா போதும், அந்த அளவுக்கு வறுபட்டா போதும். இப்போ வேர்க்கடலையும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். மற்ற பொருட்கள் அளந்து அதே கப்லேயே மூணு கப் அளவுக்கு மக்கானா சேர்த்துக்கோங்க. இது தாமரை விதை, லோட்டஸ் சீட்னு சொல்லுவாங்க. இது பொரி மாதிரி தாங்க. ஆனால் இதை நம்ம வறுத்து தான் சாப்பிடணும். இதுவும் சீக்கிரமாகவே வறுபட்டுடும். இதையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இது வறுபட்டுருச்சான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இதுல இருந்து ஒரு பீஸ் எடுத்து கையில நசுக்கி பார்த்தோம்னா நல்லா கிறிஸ்பியா பொடியாகும். அதை வச்சு நல்லா வறுபட்டுருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்திருக்க பொருட்கள் எல்லாமே புரோட்டீன் ரிச் பொருள் தாங்க.
நல்ல நிறம் மாறி வந்திருக்கு பாருங்க. இப்போ இதுல இருந்து ஒரு பொருள் ஒரு பீஸ் எடுத்து செக் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பராக வறுபட்டிருக்கு. இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றி மொத்தமாக ஆற வச்சிருங்க. எல்லா பொருட்களும் நல்லா முழுமையாக ஆறது அளவுக்கு வெயிட் பண்ணுங்க. ஆறின பிறகு தான் மிக்சியில் சேர்த்து அரைக்கணும். நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா முழுமையாக ஆறி இருக்கு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்துக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். இது கூட வாசனைக்கு நான் ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நான் இது கூட இன்னைக்கு சர்க்கரை எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா வயதானவங்களும் குடிப்பாங்க. அதனால நான் சர்க்கரை சேர்க்காம அரைச்சிக்கிறேன். நம்ம பாலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எதுனாலும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். ரொம்ப நேரம் மிக்சி ஓட்டக்கூடாது. பல்ஸ் மோடில் மட்டுமே வச்சு அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்துக்கிறதுல நட்ஸ்லேருந்து எண்ணெய் வெளியே வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதில் அந்த எண்ணெய் ஸ்மெல் வந்துடும். இப்போ நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறிடுச்சு. நல்லா ட்ரையான ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இதை ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரெண்டு மாதம் வரைக்கும் கட்டாயமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை குடிக்கலாம். நம்ம இதை சர்க்கரை சேர்க்காததால சேர்க்கும் போது யாருக்கு என்ன பொருள் சர்க்கரை வேணுமோ இனிப்புக்கு, இனிப்பு இல்லாமல் கூட அந்த வாசனையோட சில பேர் குடிச்சிருவாங்க. ஏன்னா எள்ளுலாம் சேர்த்துருக்கோம், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இந்த புரோட்டின் பவுடர் பயன்படுத்தி எப்படி பால் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா சூடான பால் எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க புரோட்டின் பவுடர்லேருந்து நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே நான் பனங்கள் கண்டு சேர்க்கிறேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நீங்கள் வெள்ளை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு காலையில் ஸ்கூல் போகும்போது கொடுத்தோன்னா நாள் முழுவதும் நல்ல எனர்ஜியோட ஆக்டிவாக இருப்பாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போதும் மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.